நிலம் தரச் செய்யும் நீர் விசும்பருளும் அருளோடு பிற நிலமளிக்கும் வலம் தரும் மற்றெல்லாம் தந்திடும் பெற்றதாயினமாயின செய்யும் நலம் தரும் சொல்லை நான் கண்டு கொண்டேன். நமோ நாராயணாவெனும் நாமோ. பெருமாள் மூலவருக்கு ரங்கநாதன் திருநாமம். பெருமாள் ஆதிசேஷன் ஐந்து தல பாம்பு மேல பெருமாள் படுத்துட்டு இருக்கார். பெருமாளுடைய வலதுகை கீழே அனந்த சயனத்துல பாம்பு மேல வச்சுண்டு, இடதுகை மேல சின்முத்திரையில வச்சுண்டு பிரம்மாவுக்கு சதுர் வேதத்தையும் உபதேசம் பண்ணிருக்கார். ஸ்ரீவக்ஷமனா மார்பு, பெருமாளுடைய மார்புல மகாலட்சுமி நித்திய வாசம் பண்ணிட்டு இருக்கார். மேல பெருமாள் காதோரமா கந்தர்வர் உலகத்தில் நடக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாம் ரகசியமா சொல்லிட்டு இருக்கார். நாபி கமல பிரம்மா, நாபினா தொப்புள் கொடி, பெருமாள் தொப்புள் கொடியிலிருந்து பிரம்மா, பிரம்மா பக்கத்துல பக்ஷிராஜன் என்று சொல்லக்கூடிய கருடாழ்வார். பெருமாள் திருவடிக்கு மேல ரெண்டு பேர் இருக்கா, அவ வந்து மது கைடவர். பெருமாள் திருவடிக்கு கீழே பார்த்தேன்னா பூமாதேவி எந்நேரமும் பெருமாளை சேவிச்சபடியே இருக்கா. பூமாதேவிக்கு பின்னாடி நாரதர், இந்த பக்கம் பார்த்தேன்னா பக்த பிரகலாதன். இந்த மூலவர செஞ்சி கோட்டையை ஆண்ட ராஜா தேசிங் என்பவர் வழிபட்டதாகவும் அவர் ஒவ்வொரு முறையும் போருக்கு போகும்போதும் பெருமாள் என்ற உத்தரவு வாங்கிட்டு போனதாக ஒரு ஐதீகம்.